தேர்தல் பிரச்சார விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியிடம் விளக்கம் கேட்பதற்கு கூட தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுவிடும் என்கிற அச்சத்தில் பிரதமர் மோடி பேசி வருகிறார். தொடக்கத்தில் இருந்தே தலைமை தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் அதிர்ச்சியளிக்கும் வகையில் உள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறை ஆளும் கட்சிக்கு ஆதரவாக ஒரு சார்பாக இருக்கிறது என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவையில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை வெட்டி கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயலில் ஈடுபட்ட மர்ம ஆசாமிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். வரதட்சணை கொடுமை வழக்கில் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஆயுள் தண்டனை கைதி மாதவரம் வேதமேரி உயிரிழந்துள்ளார். உடல்நலக்குறைவால் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேரி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சித்திரை தேரோட்டம் தொடங்கியது. தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அட்சய திருதியை வரும் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை ஒட்டி தமிழகம் முழுவதும் நகைக்கடைகளில் முன்பதிவு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. விலை குறைந்து வருவதால் மக்கள் நகை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மதுரையில் நடந்த வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையங்களில் சிசிடிவி செயலிழப்பு சந்தேகம் தருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் விமானப்படையினர் மீதான பயங்கரவாத தாக்குதல் மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் நாடகம் என்று காங்கிரஸைச் சேர்ந்த பஞ்சாப் முன்னாள் முதலமைச்சர் சரண்ஜித் சிங் சன்னி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இந்திய விமானப்படையினரின் வாகனங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
அமேதியில் ஸ்மிருதி இரானியை எதிர்கொள்ள முடியாமல் ராகுல் காந்தி ஓட்டம் பிடித்துள்ளதாக பாஜக விமர்சித்துள்ளது. மூன்று முறை தன்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த அமேதி தொகுதிக்கு பதில் காங்கிரஸ் குடும்பத்தின் மற்றொரு கோட்டையாக கருதப்படும் ரேபரேலி தொகுதியில் அக்கட்சி எம்பி ராகுல் காந்தி போட்டியிடப் போவதாக அறிவிப்பு வெளியான பிறகு பாஜகவினர் இவ்வாறு விமர்சித்து வருகின்றனர். இது தவிர ரேபரேலியிலும் போட்டியிடுவதன் மூலம் வயநாடு தொகுதிக்கு ராகுல் துரோகம் செய்துவிட்டதாகவும் அமேதியை கைவிட்டதன் மூலம் அந்த தொகுதியையும் அவர் வஞ்சித்து விட்டார் என்பதை போன்றும் பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் காங்கிரஸ் தரப்பிலோ இந்த முடிவுக்கு நியாயம் கற்பிப்பதற்கு அனைத்து வகையிலான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் முத்தாய்ப்பாக ஸ்மிருதி இரானிக்கு இருந்த ஒரே பெருமையே அவர் ராகுல் காந்தி என்ற மிகப்பெரிய தலைவரை எதிர்த்து போட்டியிடுவதுதான். அந்த பெருமையை அவரிடமிருந்து பறித்துவிட்டோம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார். சந்தேஷ்காலி விவகாரம் உட்பட மேற்கு வங்கம் சார்ந்த பல்வேறு விவகாரங்களில் பாஜக அரசு பணபலத்தை பயன்படுத்தி வதந்திகளை பரப்பி வருவதாக மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி மக்களவை தொகுதியில் மே பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யவுள்ளார். அந்த தொகுதியில் அவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக போட்டியிடவுள்ளார். வாரணாசியில் மே பதிமூன்றாம் தேதி பிரதமர் மோடியின் வாகன பேரணி பிரம்மாண்ட முறையில் நடைபெறவுள்ளது. அதற்கான ஆயத்த பணிகளும் நடைபெற்று வருகிறது. பிரதமரின் வாகனம் செல்லும் பாதையும் இறுதி செய்யப்பட்டு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் தொடங்கிவிட்டன. தொடர்ந்து மே பதினான்காம் தேதி வாரணாசி தொகுதியில் போட்டியிடுவதற்காக பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்யவுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் தண்டேவாடா மாவட்டத்தில் முப்பத்தைந்து நக்சல்கள் சரணடைந்துள்ளனர். பதினாறு வயது சிறுமி மற்றும் பதினெட்டு வயது சிறுவன் ஆகியோரும் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சாலைகளில் குழிகள் தோண்டி தடை ஏற்படுத்துதல், சாலைகளை மறிக்க மரங்களை வெட்டுதல், நக்சல்களால் அறிவிக்கப்படும் போராட்டங்களுக்காக பதாகைகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் நக்சல்கள் என மொத்தம் முப்பத்தைந்து நக்சல்கள் சரணடைந்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநில காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரும் ஊடக பொறுப்பாளருமான ராதிகா கேரே தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியிலிருந்தும் விலகியுள்ளார். ராஜஸ்தானின் பரத்பூரில் நடைபெற்ற தேசிய தகுதிக்கான் நுழைவுத் தேர்வில் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்ட தேர்வர் எம்பிபிஎஸ் மாணவர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் குரலை நசுக்குவதற்காகவே தேர்தலுக்கு முன்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்று குற்றம் சாட்டிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் தேர்தலில் சர்வாதிகாரத்திற்கு எதிராக வாக்களிக்குமாறும் மக்களை வலியுறுத்தியுள்ளார்.